குட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ராக்ஷன் நம்பர்ஸ், அதாவது தமிழில் பின்ன எண்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதோட பேசிக் மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? அதாவது இப்போ சாதாரணமாக நம்பர்ஸ் பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ 2 3 அந்த மாதிரி பார்க்கும்போது அது வந்து என்ன சொல்லுவோம், இப்போ 2ன்னு மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ஒரு நம்பர். ஓகேவா? அதே இங்கே பாருங்கள், 3னா அது ஒரு நம்பர். ஆனால் கீழே ஒரு பை போட்டு அதுக்கு 5 பைக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது என்னது, இதுதான் ஃப்ராக்ஷன் நம்பர். ஓகேவா? இது பேர் வந்து ஃப்ராக்ஷன் நம்பர், பின்ன எண். பின்ன எண் வந்து இப்படி தான் இருக்கும். மேலே ஒரு நம்பர், கீழே ஒரு நம்பர், இடையில ஒரு லைன் இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த நம்பரை வந்து என்னன்னு சொல்வோம்னா ஃப்ராக்ஷன் நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்வோம். ஓகேவா? இது வந்து ஒரு ஃப்ராக்ஷன் நம்பர். இந்த ஃப்ராக்ஷன் நம்பரில் வந்து மேலே இருக்குல்ல இந்த 3, இந்த 3யை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா இங்கிலீஷில் நோமினேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க இதை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, நோமினேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கீழே இருக்கிறதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டினோமினேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? மேலே இருக்கிறது நோமினேட்டர், கீழே இருக்கிறது டினாமினேட்டர். மேலே இருக்கிறத வந்து தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தொகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தமிழில் சொல்கிறேன், தொகுதி. கீழே இருக்கிறது பகுதி. ஓகேவா? நீங்கள் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா தொகுதினா மேலே தொப்பி. ஓகேவா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே இருக்கிறதுக்கு கீழே இருக்கிற 5 வந்து என்னன்னு சொல்லுவாங்க, பகுதி, பாதம். ஓகேவா? பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? புரியுதா? இப்போ ஃப்ராக்ஷன் நம்பர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு மட்டும்தான் பார்த்துருக்கோம் இது வரைக்கும். மேலே இருக்கிற நம்பரும் கீழே இருக்கிற நம்பருக்கும் என்ன பேர், நோமினேட்டர், இது டினாமினேட்டர். ஓகேவா? தொகுதி, பகுதி, இது வரைக்கும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து வந்து பார்க்க போகிறோம். இது வந்து 3 டைப்ஸில் இருக்குது. அது என்னென்ன டைப்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா? டைப்ஸ் வந்து 3 இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா? இப்போ 3/7 அப்படின்னு சொல்லி இருக்குது. இது ஒரு ஃப்ராக்ஷன் நம்பரா? இது எந்த டைப் ஆஃப் ஃப்ராக்ஷன் நம்பர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா? இப்போ மேலே இருக்கிற நம்பர் வந்து கீழே இருக்கிற நம்பரை விட சின்னதாக இருக்குது. ஓகேவா? சின்னதாக தானே இருக்குது. மேலே என்ன நம்பர் இருக்குது, 3ன்னு இருக்குது. கீழே வந்து 7 அப்படின்னு சொல்லி இருக்குது.
ஓகேவா? அப்போ இந்த நியூமினேட்டர் வந்து ஸ்மாலராகவும் கீழே இருக்கிற 7 டினாமினேட்டர் வந்து பெருசாகவும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? Proper fraction. ஓகேவா? இதோட நேம் என்ன? Proper fraction. ஓகேவா? ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் அதாவது கீழே இருக்கிற நம்பர் வந்து மேலே இருக்கிற நம்பரை விட சின்னதாக இருக்குது. ஓகேவா? தொகுதி வந்து சின்னதாகவும் பகுதி வந்து பெருசாகவும், இது ஸ்மாலாகவும் இது வந்து பிக்காகவும் இருந்தால் இது வந்து ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் டைப் 1. ஓகேவா? மறந்துடாதீங்க. தமிழில் என்ன சொல்வாங்க அப்படின்னா என்ன சொல்வாங்க? தகு பின்னம். என்ன சொல்வாங்க? தகு பின்னம் அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. ஓகேவா? அடுத்து செகண்ட் டைப் வந்து பார்க்க போகிறோம். செகண்ட் டைப் வந்து இதையே நம்ம தலைகீழாக எழுதிக்கலாம். 3/7/3 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இது வந்து எப்படி இருக்குது? மேலே இருக்கிற நம்பர் பிக்காக இருக்குது. ஓகேவா? கீழே இருக்கிறது ஸ்மாலாக இருக்குது. அப்போ இதோட பேர் என்ன அப்படின்னா புரியுதா? இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது செகண்ட் டைப். ஓகேவா? தமிழில் வந்து தகா பின்னம். தமிழில் தகா பின்னம். ஓகேவா? புரியுதா? இப்போ டைப்ஸ் வந்து ரெண்டு பார்த்துருக்கோம், proper fraction, improper fraction. Proper ஃப்ராக்ஷனில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பர் வந்து தொகுதியில் இருக்கிற நம்பர் சின்னதாகவும் கீழே இருக்கிற நம்பர் பெருசாகவும் இருந்துச்சுன்னா அது தகு பின்னம், ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். அடுத்து செகண்ட் டைப் வந்து எப்படி இருக்குன்னா மேலே இருக்கிற நம்பர் பெருசாகவும் கீழே இருக்கிற நம்பர் சின்னதாகவும் இருந்தால் அது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். ஓகேவா? தகா பின்னம். ஓகேவா? இது ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, அதோட நேம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? 1 மார்க்லாம் கேட்கலாம். தேர்ட் ஒன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன். தேர்ட் ஒன் வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன். ஓகேவா? தேர்ட் ஒன்று வந்து மிக்சடு ஃப்ராக்ஷன். இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு முழு எண் இருக்கும், முன்னாடி ஒரு நம்பர் இருக்கும். ஓகேவா? முன்னாடி ஒரு நம்பர், அது கூட ஒரு பின்னம், இந்த மாதிரி 3/7 அப்படி இருக்கும். ஓகேவா? முன்னாடி ஒரு முழு எண்ணையும் பின்னாடி ஒரு பின்னத்தையும் கொண்டு இருந்துச்சுன்னா அது வந்து மிக்சடு ஃப்ராக்ஷன். இதை வந்து தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கலப்பு பின்னம், கலப்பு பின்னம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ இது வரைக்கும் பார்த்ததை மறுபடியும் நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். நல்லா கவனமாக கிளாஸை கேளுங்க. ஃப்ராக்ஷன் நம்பர்ஸ். ஓகேவா? ஃப்ராக்ஷன் நம்பர்ஸை வந்து நம்ம தமிழில் பின்ன எண்கள்னு சொல்லுவோம். மேலே பின்னம் அப்படிங்கிறது மேலே ஒரு நம்பர், கீழே ஒரு நம்பர் இருக்கும், இடையில ஒரு லைன் போட்டிருப்போம். ஓகேவா? இதை வந்து நோமினேட்டர், கீழே இருக்கிறது டினாமினேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழில் இருக்கிற தொகுதி பகுதி. ஓகேவா? இதில் வந்து 3 டைப்ஸ் இருக்குது. என்னென்ன டைப்ஸ் அப்படின்னா proper fraction, improper fraction, mixed fraction. ஓகேவா? ப்ராப்பர் ஃப்ராக்ஷனில் வந்து மேலே இருக்கிற நம்பர் சின்னதாகவும் கீழே இருக்கிற நம்பர் பெருசாகவும் பிக்காகவும் இருந்தால் அது ப்ராப்பர் ஃப்ராக்ஷன், தகு பின்னம். ஓகேவா? அடுத்து இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக மேலே இருக்கிறது பிக்காகவும் கீழே இருக்கிறது ஸ்மாலாகவும் இருந்தால் அது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன், தகா பின்னம். அடுத்து third type mixed fraction. Mixed ஃப்ராக்ஷனில் வந்து கலப்பு பின்னம் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. முன்னாடி ஒரு முழு நம்பரை வந்து வச்சுருக்கோம். ஓகேவா? அது கூட பின்ன எண் இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா அது மிக்சடு ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா குட்டீஸ்? Any doubt please comment. Okay, அடுத்து வந்து அதோட